ஸ்கின்ல ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னாலே உள்ளார ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு தான் அர்த்தம். அஞ்சு பேர் சாப்பிட்றாங்க, அஞ்சு பேரோட பிளட் ரிப்போர்ட் எடுத்தால் ஒரே வேல்யூ எல்லாத்துக்கும் வருமா என்ன? ஸோ எப்போவுமே வந்து நான் சொல்கிறது என்னென்னா, டயட்டு ஃபஸ்ட் எடுங்க. டயட்டை எடுத்து கொஞ்சம் லாஸ் பண்ணிட்டு உள்ளார இருக்க பிரச்சனையை தீக்காம வெளியே எது பண்ணாலுமே மேலாப்பில் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தருமே தவிர ரிசல்ட்டுக்கு நீங்கள்
இல்ல நீ ரொம்ப காரமா சாப்பிட்டு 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 அது மாதிரி வயிறு புண்ணாயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க.
காரத்தால் அல்சர் வர்றது கிடையாது. அல்சர் வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களால் காரம் எடுக்க முடியாது. எல்லாரும் எதுக்காக தாய்ப்பால் கொடுக்குறோம்? குழந்தைக்கு நல்ல சத்து போகணும். அப்போ நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுதானே குழந்தைக்கு போகும்.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
இப்போ ஹேர் ஃபாலுக்குலாம் நிறைய பேர் வந்து இந்த கம்மீஸ் யூஸ் பண்றது, ஆஹ் அது ஒரு one month six month you நீங்க அந்த கம்மீஸ் சாப்பிட்டாலே போதும் உங்களுக்கு வந்து ஹேர் க்ரோத் ஆகும் அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ இந்த சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, இது உடம்புக்கு நல்லதா இல்லை கெட்டதா?
அதாவது உள்ளார இருக்க ஒரு பிரச்சனை ஏதோ இருக்கு, அதனால தான் வெளியே காமிக்கிறது இந்த மாதிரி. இப்போ ஸ்கின்ல ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னாலே உள்ளார ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு தான் அர்த்தம். ப்ராப்ளம்னா என்ன, ரொம்ப பெரிய ப்ராப்ளம் இல்லை, ஏதோ ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஜோன் உங்கள் பாடியில் ஓடிட்டு இருக்கு, அதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுன்றதை காமிக்கிற தெரிவிக்கிறது தான் ஒரு இஷ்யூவாக காமிக்கிறது. அதுதான் ஹெவி hair ஃபாலாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்மளுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் வரதா இருக்கட்டும், இல்லை நெயில்ஸ்லாம் சில பேருக்கு டப்பு டப்புன்னு பிரேக் ஆகும் பாருங்க, இது எல்லாமே வந்து உள்ளார ஏதோ பிரச்சனை இருக்கு, அதை சரி பண்ணுங்கன்ற இன்டிமேஷன் கொடுக்கறது தான். ஸோ அதை சரி பண்ணாமல் நீங்கள் எது பண்ணாலுமே தற்காலிகமாக உங்களுக்கு ரிசல்ட் காமிச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதை விட்டீங்கன்னா திரும்ப அதே ப்ராப்ளம் தான் வந்து நிற்பீங்க. ஸோ உள்ளார என்ன ப்ராப்ளம் இருக்கு, என்ன பிரச்சனை இருக்கு, அதை சரி பண்ணணும். எல்லாத்துக்குமே நான் பேசிக்காக ஒரு விஷயம் சொல்லணும்னா, ப்ரோட்டீன் ப்ராப்பராக எடுத்தாலே அழகாக ஹெல்ப் பண்ணுங்க.
பட் இப்போ அதை தாண்டி ஜிம்க்கெலாம் போறாங்க இல்லையா, ஒர்க் அவுட் பண்றாங்க, ப்ராப்பரா டயட்ல இருக்காங்க, ஃபுட் இன்டேக் ப்ரோட்டீனா இருக்கட்டும் எல்லாமே கரெக்டாக எடுத்துக்கிறாங்க. பட் திடீர்னு அவங்களோட லைக் அவங்களோட டெத் ஒர்க் அவுட் பண்ணும் போதே அவங்க வந்து டெத் ஆயிடுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம்லாம் இருக்குல்ல, அது வந்து நிறைய மக்கள் இடத்துல வந்து ஒரு பயத்தை உருவாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பட் அவங்களோட டெத்தோட காஸ்ட் வந்து அவங்க எடுத்துக்கிட்ட அந்த வே புரோட்டீன் அந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸ் தான் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் இங்க இப்போ சொல்றாங்க. ஆஸ் அ டாக்டரா நீங்க உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன இதுல?
எல்லாருக்குமே எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது. ஒரு வீட்டில் ஒரு சமையல் நடக்குது, அஞ்சு பேர் சாப்பிட்றாங்க, அஞ்சு பேரோட பிளட் ரிப்போர்ட் எடுத்தால் ஒரே வேல்யூ எல்லாத்துக்கும் வருமா என்ன? வராது. எல்லாரோட பாடியும் வேற வேற மாதிரி. ஆனால் இப்போ நம்ம ஜிம்முக்கு போகிறோம் அப்படின்னா ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்கன்னா ப்ரோட்டீன் எடுக்கணும் அப்படின்னு. ஆக்சுவலாக வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனோட ரெக்கமெண்டேஷனே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜிம் ஒர்க் அவுட் பண்ணுறீங்கன்னா one point five to two grams of protein per K G எடுக்கணும். நார்மலாக ஒரு ஜீரோ பாயிண்ட் எயிட் கிராம்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னா இதுக்கு அதிகமாக தான் எடுக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம ஸ்டாமினா லாஸ் ஆகும்போது அதுக்கான ஸ்ட்ரென்த் நம்ம கொடுக்கணும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு பிளட் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நீங்கள் ப்ரோட்டீன் எடுக்கிற தகுந்த ஆளா அப்படின்றத நீங்கள் பார்த்து எடுக்கணும்.
அதே மாதிரி குட் ஃபேட், பேட் ஃபேட் இதெல்லாம் எவ்வளோ இருக்குது. ஓவர் ஹெவி ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறது, ஆனால் அதுக்கேற்ற ஸ்ட்ரென்த்துக்கான அந்த வாட்டர் இன்டேக், ப்ராப்பரான ஃபுட்டு, ஒரு நல்ல டயட் கொடுக்காம ஜென்ரலாக ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்சதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு ப்ரோட்டீன் மட்டும் நல்லா அவங்க அந்த பவுடரில் பார்த்து பார்த்து எடுத்துக்கிட்டு இப்படி குடு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அது எக்ஸசிவாக போகுதா இல்லை தேவைக்கு அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கா எதுவுமே தெரியறதில்ல. ஜென்ரலாக சாப்பிட்றாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் உங்கள் பாடியை அனலைஸ் பண்ணி சாப்பிடணும். அதை விட்டுட்டு ஹெவி ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறது, அதுவும் க இப்போ ஒரு ஹண்ட்ரட் கேஜிஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அட்லீஸ்ட் ஒரு eighty to seventy five K Gs வந்ததுக்கப்புறம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. உங்கள் பாடிக்கு தேவையான ஸ்டாமினா ப்ராப்பராக கொடுக்க முடியும். ஏன்னா நீங்கள் எவ்வளோ ஹைட் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த ஸ்ட்ரென்த்து தான் உங்களோட மசில்ஸ்ல எல்லாமே இருக்கணும். அதுக்கு அதை மீறி இருக்கிற வெயிட்டை அதை தாங்கிறதே பெரிய விஷயம். அதில் இன்னும் நீங்கள் ஸ்ட்ரெஸ் பண்ணீங்கன்னா அது எப்படி தாங்கும்? அங்கே தான் உங்களுக்கு தாங்க முடியாமல் சதைப்பிடிப்பு அந்த மாதிரிலாம் வந்து ஃபைனலாக அது ஹெல்த் இஷ்யூஸில் வந்து நிற்கிறது. ஸோ எப்போவுமே வந்து நான் சொல்கிறது என்னென்னா, வெயிட் லாஸுக்காக நீங்கள் டய டயட்டு ஃபஸ்ட் எடுங்க. டயட்டை எடுத்து கொஞ்சம் லாஸ் பண்ணிட்டு மசில் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு நீங்கள் போகலாம் தாராளமாக. வெயிட் லாஸ் ஆகாமல் ஹெவி ஒர்க் ஒர்க் அவுட் பண்ணீங்க, நிறைய ஹெவி வெயிட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் பாடி அதை தாங்கிறதுக்கான சக்தி அதில் இருக்கான்றதை நீங்கள் பார்க்கணும்.
ஓகே. ஸோ அப்போ இந்த சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், ஹேர் லாஸ்க்கு நான் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கிறேன் அப்படின்றது வந்து ப்ராப்பரான வேவா, சைடு எஃபெக்ட்ஸ்லாம் கொடுக்குமா அது?
கண்டிப்பாக சைட் எஃபெக்ட்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அவங்கவுங்க பாடிக்கு எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து இருக்குது. ஜென்ரலாக சொல்லணும் அப்படின்னா உள்ளார இருக்க பிரச்சனையை தீர்க்காம வெளியே எது பண்ணாலுமே மேலாப்பில் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தருமே தவிர ரிசல்ட்டுக்கு நீங்கள் பெருசாக ஃப்யூச்சரில் எதிர்பார்க்க முடியாது. இப்போது இது கூட பார்த்தீங்கன்னா ஹேர் ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட பார்த்தீங்கன்னா விட்டமின் சி தான் இன்ஜெக்ஷனாக போடுறாங்க. அந்த விட்டமின் சியை நீங்கள் வா வாய் வழியாக கொடுத்துட்டு போங்களேன், என்ன கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ராவாக எடுக்கும், அவ்வளோதான். இந்த அந்த கொடுக்கறது மட்டும் இல்லை, கொஞ்சம் கார்போஹைட்ரேட் கொடுக்காம கம்மி பண்ணிட்டு தேவையான நியூட்ரிஷனை எடுத்துக்கிட்டு விட்டமின் சி கண்டிப்பாக மினிமம் ஒரு டூ லெமனாவது பர் டே நீங்கள் எப்படியாவது ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் லைக் சோடாவாவோ இல்லை ஜூஸாவோ இல்லை நீங்கள் ஃப்ரூ ஃபுட்டுலேயே வந்து ஸ்குவீஸ் பண்ணி சாப்பிட்றது, இந்த மாதிரி விட்டமின் சி ரெகுலராக நீங்கள் எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் ஹேர் க்ரோத்லேருந்து உங்கள் ஸ்கின் டோனிங்லேருந்து எல்லாமே மாறும்.
ஆஸ் அ டாக்டரா நீங்க ப்ரிஃபர் பண்ற ஒரு டயட் அப்படின்னா என்ன சொல்வீங்க?
டயட் அப்படின்னா பொதுவாகவே வந்து கார்போஹைட்ரேட் கம்மியாக எடுத்துக்கிட்டு ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டாக நீங்கள் எடுத்துக்கணும். ஒரு சுண்டலோ ஒரு கொஞ்சம் எக்கு இல்லைன்னா ஒரு நான் வெஜிடேரியன், இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு லைட்டாக கார்போஹைட்ரேட் எடுத்துட்டு இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் அப்படின்றது டயட்டுக்கு, அதாவது வெயிட் லாஸ் பண்ணணும்னா தான் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் இல்லை. பொதுவாகவே நீங்கள் ரெண்டு வேளை மட்டும் ஒரு நாளைக்கு சாப்பிட்டு பாருங்கள். இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் அப்படின்னு சொல்கிறது நிறைய பேர் நிறைய வகையில் ட்ரை பண்ணுறாங்க. டூ டைம்ஸ் தான், பட் அந்த பீரியட் ஆஃப் டைம் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ட்ரை பண்ணுறாங்க. லைக் எயிட் ஹவர்ஸ் டிஃப்ரென்ஸில், ஃபோர் ஹவர்ஸ் டிஃப்ரென்ஸில், சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் டிஃப்ரென்ஸ் இந்த மாதிரிலாம் எடுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி டூ டைம்ஸ் அ டே சாப்பிட்ணும் மெயினாக. அதே மாதிரி கார்போஹைட்ரேட் கம்மி பண்ணிவிட்டு நல்ல ஒரு ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டு எடுத்துக்கலாம். இது நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு டயட் எடுத்துக்கிறீங்க. இது நான் முன்ன சொன்னது வந்து மெயின்டெனன்ஸ்க்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். ஆனால் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா உங்கள் பிளட் ரிப்போர்ட் எப்படி இருக்குது எல்லாமே செக் பண்ணி ப்ராப்பராக நீங்கள் எவ்வளோ ப்ரோட்டீன் எடுத்துக்கலாமா எடுத்துக்கக்கூடாதா, கொ கொலஸ்ட்ரால் எவ்வளோ இருக்குது, அந்த கொலஸ்ட்ராலுக்கு தகுந்த மாதிரி இதை எடுத்துக்கலாமா எடுத்துக்கூடாது. பிளைண்டாக இப்போலாம் சீட்ஸ் நட்ஸ்னு எல்லாம் போட்டு சாப்பிட்றாங்க. கேஷ்யூ, பிஸ்தா இதெல்லாம் அதிகமாகவே சாப்பிட்றாங்க மக்கள். ஒருவேளை ஹை கொலஸ்ட்ரால் இருக்குன்னா இதெல்லாம் அவாய்ட் பண்ண வேண்டியது. ஆனால் என்ன பண்ணுறாங்க, நட்ஸு ரொம்ப நல்லது உடம்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. அது கூட எவ்வளோ எடுத்துக்கணும் எடுத்துக்கூடாதுன்னு உங்கள் பிளட் ரிப்போர்ட் சொல்லிடும். ஸோ பிளைண்டாக எதுவும் ட்ரை பண்ணாமல் வெயிட் லாஸ் பண்ணணும்னு ட்ரை பண்ணுற யாராக இருந்தாலும் பிளட் ரிப்போர்ட் ப்ராப்பராக எடுத்து எது எதை எப்படி எப்படி இருக்குன்றதை பார்த்து டயட் எடுக்கிறது நல்லது. நம்மளை ரீச் பண்ணுற யாராக இருந்தாலும் சரி, என்னை ரீச் பண்ணுற யாராக இருந்தாலும் சரி, பிளட் ரிப்போர்ட் வச்சு கஸ்டமைஸ்டு டயட்டு தான் கொடுப்போம். கஸ்டமைஸ்டு டயட் அப்படின்னா என்னென்னா, இது வந்து யூனிக்கான ஒரு ப்ரோக்ராம். எல்லாருக்கும் ஜென்ரலாக ஒரு சார்ட்டை கொடுத்துட்டு நீ ஃபாலோ பண்ணு அப்படின்ற மாதிரி இல்லாமல் உங்கள் பிளட் ரிப்போர்ட் எப்படி இருக்குது, நீங்கள் என்ன சாப்பிடலாம் என்ன சாப்பிடக்கூடாது, எந்த மாதிரி ஃபுட்டு எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு நல்லது, எந்த மாதிரி ஃபுட்லாம் அவாய்ட் பண்ணணும், எல்லாமே உங்கள் பிளட் ரிப்போர்ட் சொல்லிடும்.
ஓகே.
ஸோ அதை வச்சு ஃபாலோ பண்ணி நீங்கள் கொண்டு போகும்போது அழகாக உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகிறது மட்டும் கிடையாது, எதனால் வெயிட் லாஸ் ஆகாமல் நீங்கள் கஷ்டப்படுறீங்களோ அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும்போது திரும்ப வெயிட் கெயின் ஆகாமல் இருக்க பாடிக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்.
ஓகே. இப்போ இருக்க ஜென்ரேஷன்ல பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஆஃப் யங்ஸ்டர்ஸ் ஃபேஸ் பண்ற ஒரு விஷயம், மேஜர் ப்ராப்ளம் அப்படின்னா அந்த அல்சர். ஸோ இந்த அல்சர்ன்ற விஷயம் எதனால உருவாகுது? அண்ட் சில பேர் அதை சாப்பிடாம இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இல்லை நீ ரொம்ப காரமா சாப்பிட்டு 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 அது மாதிரி வயிறு புண்ணாயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி அதை கியூர் பண்றது? ஃபர்ஸ்ட் இது எப்படி எதனால வருது இது?
அதாவது நிறைய சாப்பிட்றது அது ஒரு பிரச்சனைன்ற மாதிரி இருக்கிற போது கம்மியாக சாப்பிட்றது ஒரு பிரச்சனை தான்.
ஓகே.
ஸோ நீங்கள் சரியான அளவு தண்ணி ஃபஸ்ட்டு குடிக்கணும். தண்ணி குடிக்காமல் குடலை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு காய வைக்கிறீங்களோ அது ட்ரை ஆக ஆரம்பிக்கும். பாடி டீஹைட்ரேட் ஆகிறது தான் அந்த இடத்துல வந்து நிற்கிறதே. ஸோ அது எந்த அளவுக்கு ட்ரை ஆகுதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராப்ளம்ல கொண்டு வந்து வைக்கிறது. எந்த அளவுக்கு டீஹைட்ரேட்டடாக வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராப்ளம் தான். ஸோ ஹைட்ரேட்டடாக வச்சுக்கணும் பாடி எப்படியுமே. நான் சொன்னேன் இல்லையா, வாட்டர் இன்டேக் எடுத்துக்கிறது. அதே மாதிரி லெமன் ஒரு நாளைக்கு ரெண்டு லெமனாவது நீங்கள் எடுத்துக்கணும்.
ஓகே.
இந்த பட்டர் அப்படி உங்களுக்கு ஆல்ரெடி அல்சர் வந்துருச்சு அப்படின்னா சிம்பிளி ஒரு ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி கிராம்ஸ் ஆஃப் பட்டர் ரெகுலராக உங்கள் ஃபுட்டில் எடுத்துக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஹைட்ரேட்டாக வச்சு வச்சு அது ரெகுலராக கண்டிப்பாக சரி பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். பட் அந்த அல்சர் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோ வேணாலும் பார்த்துக்கலாம். வந்ததுக்கப்புறம் காரம் எடுக்கிறது தான் காரம் பிரச்சனை. அதுக்கு முன்னாடி காரம் பிரச்சனை கிடையாது.
Okay. Okay.
காரத்தால் அல்சர் வர்றது கிடையாது. அல்சர் வந்ததுக்கப்புறம் தான் உங்களால் காரம் எடுக்க முடியாது. பட் அந்த ஹைட்ரேட்டடாக வச்சுக்க வச்சுக்க உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அந்த குடல்லலாம் வந்து ஸ்மால் இன்டெஸ்டைன் எல்லாமே, லார்ஜ் இன்டெஸ்டைன் எல்லாமே உங்களுக்கு வந்து ஹைட்ரேட்டடாக வச்சுக்க வச்சுக்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்.
ஓகே. ஒரு சிம்பிள் டிப் ஏதாவது கொடுக்க முடியுமா? ஸோ இப்போ அல்சர்ல இருக்காங்க அவங்க, இந்த மாதிரி ஃபுட்லாம் இன்டேக் எடுத்துக்கிட்டா அது க்யூர் ஆகும் அப்படின்னு, இல்லை அல்சர் வராம தடுக்கிறதுக்கு என்ன மாதிரி ஃபுட்ஸ் எடுத்துக்கலாம்னு ஏதாவது டிப் சொல்ல முடியுமா?
அல்சர் வந்து வராமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு சொல்லணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ராப்பரான டைமுக்கு சாப்பிடுங்க. எனக்கு வந்து நைட் ஷிஃப்ட்டு, எனக்கு காலையில் ஷிஃப்ட்டு, நான் காலையில் ஏழு மணிக்கே பஸ் ஏறி எல்லாம் ஓகே தான். ஆனால் அந்த டைமுக்கு சாப்பிட உங்களை நீங்கள் பார்த்துக்காம யார் பார்த்துப்பா? எல்லாமே இருக்க தான் செய்யும். லைஃப் ஸ்டைலில் எல்லா கஷ்டங்களும் இருக்க தான் செய்யும், ஒர்க்குன்னு இருக்க தான் செய்யும், எல்லாமே இருக்க செய்யும். ஆனால் அந்த டைமுக்கு சாப்பிட்றத சாப்பிட்டுட்டு water compulsory minimum three litres per day கண்டிப்பாக குடிங்க. அது வந்து வராமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். வந்தவங்க என்ன பண்ணலாம்னா ஃப்ரீக்வெண்ட்டாக நான் சொன்ன மாதிரி தான் twenty grams of butter per day compulsory consume பண்ணுங்க. விட்டமின் சி நம்ம பாடிக்கு ரொம்ப தேவை ஹைட்ரேட்டாக வச்சுக்க. ஆனால் ஆல்ரெடி அல்சர் வந்தவங்களுக்கு அது இன்னும் எரிச்சலாக இருக்கும்ன்ற பட்சத்தில் இந்த மாதிரி ஃபுட் சப்ளிமெண்ட்ரி மூலயமா வெளியே நிறையா விட்டமின் சி கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் உங்களோட நியூட்ரிஷனிஸ்ட் இல்லை உங்கள் டாக்டர் ரெக்கமெண்டேஷன் படியோ நீங்கள் கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அதுவும் கொடுத்துட்டே இருக்கணும் ரெகுலராக.
போஸ்ட் ப்ரெக்னன்சிக்கு அப்புறம் வெயிட் சில பேருக்கு சில பேருக்கு இல்லை, மேக்ஸிமம் ஃபீமேலுக்கு வந்து வெயிட் கெயின் அதிகமாகுது. ஸோ எதனால அந்த வெயிட் கெயின் அப்படின்ற ஒரு விஷயம் ஆஃப்டர் போஸ்ட்மார்டம் அது ஆகுது?
இது ஒரு நல்ல கொஷின். ஆக்சுவலாக என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் ஒரு முன்னாடி ஒரு பாயிண்ட் சொன்னேன் இல்லையா, ஒரு ஒவ்வொரு வெயிட்டுக்கும் எவ்வளோ ப்ரோட்டீன் தரணும் அப்படின்ட்டு. அது ஜென்ரலான ஒரு விஷயம். ஆக்சுவலாக அதே வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் படி பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சின்னு வந்துட்டோம்னா ப்ரோட்டீனை தான் one point five to two grams of protein per K G increase பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்க, நீ ரெண்டு உயிர், அதனால ரெண்டு இட்லி சேர்த்தி சாப்பிடு, ரெண்டு இட்லி சாப்பிட்றியா நாலு இட்லியா சாப்பிடு, ஒரு கப் ரைஸ் சாப்பிட்றியா ரெண்டு கப் ரைஸா சாப்பிடு, இப்படி சேர்த்தி சேர்த்தி சாப்பிட்றது.
ஆமா, இன்னும் சாப்பிடு. ஆமா,
ஏதாவது ஒன்று ஃப்ரீக்வெண்ட்டாக, நான் சொன்னேன் இல்லை அந்த மல்டிபிள் ஈட்டிங்கிற பட்சத்தில் ஃப்ரீக்வெண்ட்டாக ஏதாவது ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. இப்படி தான் அவங்க வெயிட் கெயின் ஆகுது. ஆக்சுவலாக குழந்தைக்கு தானே வெயிட் போ கெயின் ஆகணும், ஏன் வந்து விமனுக்கு அதிகமாக வெயிட் கெயின் ஆகுது? குழந்தை அந்த பா அந்த பாடியில் இருக்கிற வே தேவையில்லாத ஃபேட் வந்து இன்க்ரீஸ் ஆகுறதே அந்த மல்டிபிள் ஈட்டிங் ப்ளஸ் வந்து excess amount of carbohydrate intake. அவங்க வந்து இட்லியில ரெண்டு சேர்த்தி சாப்பிட்லாம்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக அங்கே ப்ரோட்டீனை தானே சேர்த்தி சாப்பிடணும். அது யாருக்கும் தெரியறது கிடையாது. உண்மைதான் டபுளாக சாப்பிடணுன்றது, ஆனால் அது கார்போஹைட்ரேட் கிடையாது, ப்ரோட்டீன். ஸோ ப்ரோட்டீன் ப்ராப்பராக கொடுக்கணும். ப்ளஸ் ஒரு நாளைக்கு தேவைப்படுற விட்டமின்ஸ் மினரல்ஸ் எவ்வளோ தேவைப்படுதுன்றதை பார்த்து நம்ம கொடுக்கணும். ஏதாவது ஒரு வகையில் நம்மளுக்கு பாடிக்கு தேவைப்படுற அந்த பேசிக் மினரல்ஸ் விட்டமின்ஸ் இதெல்லாம் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த எக்ஸசிவ் அமௌண்ட் ஆஃப் கார்போஹைட்ரேட் நம்ம பாடிக்கு தேவையப்படாது. கார்போஹைட்ரேட் கொடுக்கணும், கொஞ்சம் கார்போஹைட்ரேட் எடுத்துக்கிட்டு அதிகபட்சமாக நீங்கள் வந்து ப்ரோட்டீன் ஃபைபர் கண்டென்ட் இதெல்லாம் நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெயிட் கெயின் ஆயிருக்காது. அதே மாதிரி தான் ஃபீடிங் மாமும். ஃபீடிங் மாம் டைமில் கண்டிப்பாக நிறைய பசிக்கும். ஃபீடிங் மாமும் பார்த்தீங்கன்னா டபுள் the protein எடுக்கணும். One point five to two grams of protein per K G compulsory அவங்க எடுத்தாங்க அப்படின்னா சூப்பராக பால் வந்து அவங்களுக்கு உருவாகும். அந்த லாக்டேஷன் அவ்வளோ திக்காக அவ்வளோ நல்லாயிருக்கும். கார்போஹைட்ரேட் எடுத்துட்டு இருக்கிறவங்க, அதிகமாக கார்போஹைட்ரேட் ஃபோக்கஸ் பண்ணுறவங்களுக்கு எப்படி லாக்டேஷன் இருக்குது, இதே நியூட்ரிஷன் ஃபில்டாக நல்ல ஒரு ப்ரோட்டீன்ஸ் விட்டமின்ஸ் மினரல்ஸ் இந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கிறவங்க எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அந்த டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். ஈவன் ஒரு குழந்தையோட ஐக்யூலேருந்து எல்லாமே வந்து அந்த லாக்டேஷன்லயே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஏன்னா எல்லாரும் எதுக்காக தாய்ப்பால் கொடுக்குறோம்?
குழந்தைக்கு நல்லா சத்து போகணும். அப்போ நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுதானே குழந்தைக்கு போகும். நம்ம இட்லி சட்னி சாம்பார்னு சாப்பிட்டு அது பால் த தாய்ப்பால் கொடுக்குறேன் நானும்னு சொல்லி கொடுத்தா அதில் என்ன சத்து போகும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கன்றது அப்போ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மெயினாக கொஞ்சம் நியூட்ரிஷன் ஃபில்டாக பாடியில் நம்ம கொடுத்துட்டு லைட் லைட்டாக சைடில் வந்து கொஞ்சம் கார்போஹைட்ரேட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெயிட்டும் கெயின் ஆகாது, தேவையான சத்தும் குழந்தைக்கு போகும்.
ஓகே, ஸோ ஆஸ் அ டாக்டராக உங்களோட டயட் பிளான், இப்போ நீங்கள் வந்து டே டு டே லைஃப்பில் என்ன மாதிரி டயட்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
நான் சொன்னேன் இல்லையா, கார்போஹைட்ரேட்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தரவே மாட்டோம். ஸோ கார்போஹைட்ரேட் கம்மி இம்பார்ட்டன்ஸ் தந்துட்டு ப்ராப்பரான நியூட்ரிஷன் எடுத்துக்கணும். லைக் ப்ரோட்டீன் ஒரு நாளைக்கு எனக்கு எவ்வளோ தேவைப்படுது, என்னோட பிளட் ரிப்போர்ட் படி, என்னோட ஹைட் அண்ட் வெயிட் படி நான் ப்ரோட்டீன் எவ்வளோ தேவைப்படுது. நான் டயட்டில் இருக்கேன் அப்படின்னா கார்போஹைட்ரேட் கம்மியாக இருக்கிற மாதிரி பார்த்து பார்த்து எடுக்கும் போது நான் சுண்டல் வகைகள்லாம் எடுத்துக்க மாட்டேன். அதுக்கு பதிலாக protein rich paneer, mushroom, non vegetarian, egg இந்த மாதிரி போயிடுவேன். இதே நான் டயட்டில் இல்லை அப்படின்னா சுண்டல் வகைகள் அதெல்லாம் உண்மையாலுமே நல்ல ஒரு ஸ்ப்ரவுட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்ல ப்ரோட்டீன், அதெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரெண்டு வேளை கண்டிப்பாக ரெண்டு வேளைக்கு மேலே எதுவுமே சாப்பிட மாட்டேன். காலையில் ஒரு வேளை, ஈவினிங் ஒரு வேளை. என்ன சாப்பிட்றதா இருந்தாலும் அது சாப்பிடும் போதே சாப்பிட்டுக்கிறது. ஈவன் சாக்லேட் சாப்பிடணுமா, ஐஸ்கிரீம் சாப்பிடணுமா, டீ காஃபி குடிக்கணுமா, சாப்பிடும்போது சாப்பிடுவேன். ரெண்டு வேளைக்கு மேலே சாப்பிடணும். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வெயிட் கெயின் ஆகாமல் நம்மளை பாடியில் சூப்பராக சப்போர்ட் பண்ணும்.
Thank you so much ma'am. இப்போ இப்போ வரைக்கும் ஆடியன்ஸ் சைட்ல இருந்து இருக்க டவுட்ஸ் எல்லாமே நான் மேக்ஸிமம் கேட்டுட்டேன். நீங்கள் ரொம்ப கிளியராக அழகாக எனக்கு பதில் சொன்னீங்க. And thank you so much.
Thank you thank you sir.